அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குரூப் போர் தேர்வில் steno typist என்ற ஒரே பணிக்கு ஒரே பகுதியில் தேர்வெழுதிய நானூற்று ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற இந்த தேர்வில் தற்போது தேர்ச்சி எவ்வளவு பேர் என்பது குறித்து விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கீதன் இணைகிறார், அவரோடு பேசலாம். கீதன், இப்போ இந்த தேர்வினுடைய முடிவு வெளியீடு என்ன?
அது கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இந்த குரூப் போர் தேர்வுகள் நடைபெற்று கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த தேர்வு முடிவுகள் வெளியாகின. தேர்வு முடிவுகள் வெளியாகிய தொடர்ந்தே தேர்வர்கள் தரப்பிலிருந்து இந்த நில அளவர் தேர்வில் இந்த இப்போ வந்து குரூப் போர் தேர்வு முடிவு வெளியானதிலிருந்தே பல்வேறு சர்ச்சைகளை அவர்கள் முன்வைத்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த steno typist போன்ற பணியிடங்களில் குறைந்த கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றவர்கள் தரவரிசையில் முன்னிலை உள்ளிட்ட வந்தது உள்ளிட்ட விவகாரங்கள் எல்லாம் கிளம்பியது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அதே steno typist பதவி இடத்திற்கான அந்த பணியிடங்களில் தேர்வானவர்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலை சங்கரன்கோவில் பகுதியில் ஒட்டுமொத்தமாக அவர்கள் தேர்வெழுதியிருப்பது தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட சங்கரன்கோவில் பகுதியில் இருந்து மட்டும் நானூத்தி ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக முப்பத்தி ஆறு பூஜ்ஜியம் நான்கு என்கின்ற அந்த தொடக்க பதிவெண் கொண்ட தேர்வர்கள் அனைவரும் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள். இந்த விவகாரம் என்பது தற்பொழுது ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு steno typist பணியிடங்களுக்கு தென்காசி மாவட்டத்திலிருந்து மட்டும் அறுநூறு பேரும், அதே போல இந்த சங்கரன்கோவில் பகுதியிலிருந்து மட்டும் தேர்வு எழுதியவர்களில் நானூத்தி ஐம்பது பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றன. அதற்கான அந்த பதிவெண் விவரங்களை நாம் T N P S C வெளியிட்டுள்ளது. அதில் பார்க்கின்ற பொழுது இந்த பதிவெண் கொண்ட தேர்வர்கள் நானூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள்.